சேமியா பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம் இந்த மாதிரி பாயாசம் செய்யும்போது ஒரு சில நேரத்தில் சேமியா பாயாசம் ரொம்ப குழஞ்சு போயிடும். அந்த மாதிரி சமயத்தில் சேமியா பாயாசத்தை அடுப்புலேருந்து இறக்குனதுக்கு அப்புறம் அது கூட ரெண்டு ட்ராப் அளவுக்கு எலுமிச்சை சாறை கலந்து வச்சிட்டோன்னா சேமியா பாயாசம் நல்லா உதிரியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். பிரியாணி பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி நம்ம பிரியாணி செய்யும்போது அது குழையாம இருக்கிறக்கும் அடி பிடிக்காம இருக்கிறக்கும் ஒரு ஈஸியான டிப்பு. பிரியாணி செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை ஆட் பண்ணிட்டு அதை மிக்ஸ் பண்ணி விடாம அப்படியே வச்சு நம்ம பிரியாணி செஞ்சோன்னா பிரியாணி அடியும் பிடிக்காது, உதிரியாகவும் கிடைக்கும்.
இந்த சின்ன சின்ன ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் சரியா நம்மளால பயன்படுத்த முடியும். வெள்ளை பூசணிக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுக்காக நம்ம முழுசா வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ண முடியாது. பாதி வாங்கிட்டு வந்து கொஞ்ச நாள் வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா அதுவும் சாத்தியம் இல்லை. நமக்கு தேவையான வெள்ளை பூசணி வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா அதுல இருக்க விதைகளையும் மேல இருக்க தோலையும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. நல்லா பெரிய சைஸ் துண்டுகளா கட் பண்ணிட்டு கட் பண்ண துண்டுகளை அது மூழ்கிற அளவுக்கு தண்ணியில போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. நமக்கு தேவையானப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். பார்க்க சாதாரணமா இருந்தாலும்
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் ட்ரை நட்ஸை வச்சு ஒரு லட்டு செய்யலாம் வாங்க. முதல்ல அத்திப்பழத்தை நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. பேரிச்சம்பழத்தையும் கூட எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த விதைகள்லாம் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு நெய்யை விட்டு பொடியாக நறுக்கின பாதாமை அதில் போட்டிருக்கோங்க. போட்டு மற்ற விதைகளையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறம் கிரேட்டடு கோகோனட்டை வந்து இந்த நட்ஸோடையே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஊற வச்ச அத்திப்பழத்தையும் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பேரிச்சம்பழத்தையும் போட்டு அரைச்சி அதையும் இந்த கலவையோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டு கையில் நெய்யை தடவி உருண்டையாக பிடிங்க. இந்த உருண்டை ரொம்ப சத்தானது. குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஆரோக்கியமான ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு.
வெண்டைக்காய் சாப்பிட்டா கணக்கு வரும்னு ஒரு இது சொல்லுவாங்க இல்லையா? வெண்டைக்காய்க்கும் பிரெயினுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அது ஒரு அழகிய புனைவு கதை. கணக்கில் நூறு வாங்கினா வெண்டைக்காய் சாப்பிட்றா அப்படின்னு என் பாட்டி சொல்லி சொல்லி தான் கொடுத்தாங்க. ஆனாலும் நான் தொண்ணூற்றி நாலு தான் வாங்கினேன். ஆனால் வெண்டைக்காய் சாப்பிட்டா கணக்கு வரும்னு ஒரு கதை தான், ஒரு புனைவு தான். அந்த பாட்டியின் அன்பில் அதை சொல்லும் போது நம்ம வெண்டைக்காய் சாப்பிடணும்னு தோணுச்சு. அப்படி கதையை பரிமாறுங்கள் குழந்தைக்கு. இதை எடுத்துத்தான் ஆகணும்னு சொல்லி சாப்பாடை நம்ம
நம்ம வீடுகளில் குழந்தைகளை பாவக்காய் சாப்பிட வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய டாஸ்க் அம்மாக்களுக்கு. அது கசப்பாக இருக்கிறதுனாலே பெரியவங்களும் வந்து பலர் வந்து இது வந்து விரும்ப மாட்டாங்க. ஸோ இந்த கசப்பை வந்து நம்ம சிம்பிளாக ரிமூவ் பண்ணிடலாம். ஜஸ்ட் பாவக்காவை ஹாஃபாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அந்த விதைகளெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா அந்த உள்பக்கமும் வெளிப்பக்கமும் நல்லா சால்ட் அப்ளை பண்ணிக்கோங்க. சால்ட் அப்ளை பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமா நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சேர்க்க வேண்டிய மசாலாலாம் சேர்த்துட்டு பொரியலோ என்ன நீங்கள் செய்கிறீங்களோ அதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா.